வணக்கம் தமிழர்களே. இன்று அதிகம் பேசப்படும் கலைஞருக்கு பேனா சிலை வைப்பதன் சிக்கல் குறித்தும் அதில் நாம் பார்க்க தவறும் கேட்க தவறும் ஒரு கேள்வியையும் அதற்கான தீர்வையும் தான் உங்களிடம் பேச வந்திருக்கிறேன். கலைஞருக்கு பேனா சிலை வைக்கிறோம், சரி. பேனா என்பது ஒரு எழுத்தின் அடையாளம், மிக சிறப்பு. எழுத்தின் அடையாளமாக, தமிழ்நாட்டின் எழுத்தின் அடையாளமாக ஒரு சிலையை, பேனாவின் சிலையை சுற்றுச்சூழல் பாதிக்காத ஒரு இடத்தில் வைப்பது என்பது வரவேற்கத்தக்கது தான். ஆனால் கலைஞரின் பேனா சிலை வைப்பது என்பதனை என்ன குறியீடாக நாம் வைக்கின்றோம்? இந்த தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த எழுத்துலகின் முகம், அடையாளம் எல்லாம் கலைஞர்தான். அவருக்கு பின்தான் எல்லோரும், இந்த எழுத்து பட்டாளம் எல்லோரும் என்பதனை தான் நாம் சொல்ல வருகிறோம். வேறு என்ன பொருள் அதில் இருக்கிறது? மீண்டும் மீண்டும் ஒரு கட்சிக்குள்ளேயே தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு வரலாற்றையும் தமிழ்நாட்டு அறிவையும் அடைக்க முயற்சி செய்கிறோம் என்றுதான் நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. ஒரு கட்சிக்குள்ளேயே தமிழ்நாட்டை முழுக்க முழுக்க நாம் அடைத்து கொண்டு கட்சிதான் தமிழ்நாடு என்பது போல் நாம் ஒரு மாய பிம்பையை உலகிற்கு உருவாக்கி கொண்டிருக்கிறோமோ என்ற அச்சம் நமக்கு தவிர்க்க முடியவில்லை. காரணம், கலைஞர் அவர்கள் நல்ல எழுத்தாளர் தான். அவர் படைப்புகள் நான் படித்திருக்கிறேன். சாமானிய மக்களுக்கு நினைவூட்ட வேண்டுமென்றால், காகித ஓடம் கடல் அலை மீது போவது போலே மூவரும் போவோம். சோகத்தை அப்படியே பிழிந்து நம்மை மூழ்கடிக்கும் வரிகள், சினிமா வரிகள். சிறந்த எழுத்தாளர். ஆனால் இவர்தான் மிக சிறந்த எழுத்தாளரா? இவருக்கு மேல் சிறந்த எழுத்தாளர்கள் இல்லையா? காரணம், இத்தனை பரந்த அறிவு களஞ்சியம் கொண்ட தமிழ்நாட்டில் ஒருவருக்கு மட்டும் பேனா சிலை வைப்பது என்றால் நம்மை பல சிந்தனைகளில் ஆழ்த்துகிறது. சங்ககால புலவர்கள் பட்டியலை பார்த்தால் ஒரு 500 புலவர்கள் இருக்கிறார்கள். பெயர் தெரிந்தவர்கள், தெரியாத புலவர்கள் இன்னும் எத்தனையோ பேர். யாதும் ஊரே யாவரும் கேளீர், இன்னும் மிக அழுத்தமாக ஒலிக்கும் வரிகள். தீதும் நன்றும் பிறதர வாரா, நமக்கு அறிவை ஊட்டும் வரிகள், சங்க இலக்கிய வரிகள்.
சரி, சமகாலம் அண்மையில் மாண்ட இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் கவிஞர்களை எடுத்துக்கொள்வோம், படைப்பாளிகளை எடுத்துக்கொள்வோம், எழுத்தாளர்களை எடுத்துக்கொள்வோம். ஐயா பெருஞ்சிட்டனார், பாவலேறு ஐயா பெருஞ்சிட்டனார், பாவாணர், இப்படி தொடங்கி கண்ணதாசன், வாலி என்று பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. மு. மேத்தா, இன்குலாப், வரிசையாக சொல்லிக்கொண்டே போகலாம். இவர்களுக்கு எல்லோருக்கும் பேனா வைக்க வேண்டிய கடமை நமக்கும் இருக்கிறது, ஒருவருக்கு மட்டுமல்ல. மிக மிக சீரிய கருத்துக்களை தந்த ஐயா காப்பா அரவாணன் எங்கள் ஆசான், சிறுகதைக்கே இலக்கணமாய் திகழ்ந்த என் ஆசான் பிரபஞ்சன், இப்படி பட்டியலிட்டு கொண்டே போகலாம். ஈரோடு தமிழன்பன், இப்படி எழுத்தாளர்கள் பட்டியலை மிக சிறந்த படைப்புகளை தந்திருக்கும் படைப்பாளிகளின் பெயர்களை நாம் பட்டியலிட்டு கொண்டே போகும்போது நாம் ஒருவருக்கு மட்டும் பேனா சிலை என்றால் இது கண்டிப்பாக தமிழகத்திற்கான நியாயமாய் தெரியவில்லை. சரி, எழுத்தாளருக்கு பேனா சிலை வைக்கலாம், ஒவ்வொருவருக்கும் வைக்கலாமே. நமது தமிழ்நாட்டு கடல் எல்லை, கடற்கரை முழுதாக பேனாக்களை நிறுத்தி வைத்தாலும் ஒவ்வொரு பெயருக்கும் இடம் போதாது நண்பர்களே. அத்தனை களஞ்சியம், அறிவு களஞ்சியம், தமிழ்நாட்டின் அறிவு களஞ்சியத்தை உலகிற்கு அறிய தந்த எழுத்தாளர்கள். இவர்களை இருட்டடிப்பு செய்துவிட்டு நாம் ஒரு கட்சிக்குள் மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டின் அறிவையும் தமிழ்நாட்டின் வரலாற்றையும் புதைக்கப் போகிறோமா, மறைக்கப் போகிறோமா? இந்த முயற்சிகள் எல்லாம் தமிழ்நாட்டின் எழுத்து உலகத்தை, தமிழ்நாட்டின் பரந்த எழுத்தாளர்கள் பட்டியலை மறக்கவும் மறைக்கவும் எடுக்கும் முயற்சியாகவே நமக்கு ஐயத்தை தோன்றுகிறது. காரணம், இவர்கள் எப்போதுமே தமிழ்நாடு என்றால் இந்த கட்சி தான், தமிழ்நாடு எல்லா அறிவு களஞ்சியமும் அல்லது எல்லா விழிப்புணர்வும் இந்த கட்சி மட்டும்தான் கொடுத்தது என்றன. இந்த கட்சியில் இருந்த பெரியவர்கள் தந்து இருக்கிறார்கள், விழிப்புணர்வுக்கு பங்காற்றி இருக்கிறார்கள் என்பதனை நாம் மறுக்கவில்லை. ஆனால் தமிழ்நாட்டு முகமே இந்த கட்சி தான் என்று நாம் கொண்டு வரும் செயலுக்கு நாம் போகிவிடக்கூடாது.
ஒரு தந்தையாக திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு சிலை வைக்க நினைப்பது மகிழ்ச்சி தான். எனக்கு கூட என் தாய்க்கு சிலை வைக்க ஆசை. அவர் பெண் விடுதலைக்காக போராடி இருக்கிறார், எழுதியிருக்கிறார், கவிதைகள் எழுதியிருக்கிறார். ஒரு தமிழனாக எனக்கு முத்துக்குமார், செங்கொடி இவர்களுக்கு சிலை வைக்க ஆசை. ஆனால் நான் நினைப்பதை நடத்த முடியுமா? அல்லது ஸ்டாலின் அவர்கள் ஒரு தமிழனாக இதனை செய்கிறாரா, இல்லை ஒரு மகனாக இதனை செய்கிறாரா, இல்லை முதலமைச்சர் பதவியில் இருப்பதால் இதனை செய்கிறாரா என்ற கேள்விகள் எல்லாம் நம்மை சூழ்ந்து சூழ்ந்து சுற்றி வருகிறது. தமிழர்களின் எதிர்பார்ப்பு பல. அந்த எதிர்பார்ப்பை பிரதிபலித்து தான் இவர் கலைஞருக்கு சிலை வைக்கிறாரா என்ற கேள்வியை புறம் தள்ளிவிட முடியாது. மிக பண்பானவர், மிக மக்கள் கருத்துக்கு இடம் கொடுப்பவர், மக்களோடு மக்களாக போய் நின்று ஆய்வு நடத்தி மக்கள் சேவைகளை மக்களுக்கு கொண்டு போகும் நல்ல முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். மக்களின் உண்மையான உணர்வுகள், தமிழ்நாட்டின் உண்மையான பிரதிநிதியாக எல்லோருக்குமான ஒரு பேனாவை நிறுவுவதுதான் அழகு. ஒரு பெரிய அரங்கை கட்டுங்கள், அதற்கான இடத்தை தேர்ந்தெடுங்கள். அது நிலத்தில் இருக்கட்டும், கடலை நாம் பாழ்படுத்த வேண்டாம். அதில் பண்டைய நமது புலவர்கள், சங்க புலவர்கள் பெயர்கள், படைப்புகளை காட்சிப்படுத்துங்கள். இன்றைய படைப்பாளிகளின் பெயர்களை காட்சிப்படுத்துங்கள். உங்கள் தந்தையார், நாங்கள் வாசித்த எழுத்தாளர் கலைஞர் அவர்களின் எழுத்தையும் காட்சிப்படுத்துங்கள். இதுதான் நீங்கள் மக்களுக்கான ஒரு முதலமைச்சராக இருப்பதை உறுதி செய்யும். அதுதான் மக்களும் விரும்புவார்கள் என்று சொல்லி இந்த அன்பான வேண்டுகோளை உங்கள் முன் வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.